Sivaji Ganesan அவர்களின் பேரனும் நடிகர் பிரபுவின் மகனுமான விக்ரம் பிரபு தற்போதைய படங்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முக்கிய அப்டேட்டுகள் குறித்து இந்த காணொலி இருக்க போகின்றது. நம்ம சேனலுக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நடிகர் விக்ரம் பிரபு அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாவது படமான சிறை தியேட்டர்களில் டிசம்பர் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியாகி நல்ல விமர்சனங்களை பெற்றது. தற்போது இந்த படம் டிஜிட்டல் திரைக்கு வர தயாராகி உள்ளது. ஓடிடி தளம் ஜி ஃபைவில் இது வெளியாக காத்திருக்கின்றது. வெளியீட்டு தேதி ஜனவரி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த நாளில் இது ஓடிடி தளத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கதை இது ஒரு கிரைம் கோர்ட்ரூம் டிராமா. ஒரு கைதியை அழைத்துச் செல்லும் நேர்மையான காவல்துறை அதிகாரியின் போராட்டத்தை மையமாக கொண்டதுதான் இந்த திரைப்படம். விக்ரம் பிரபு அவர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்னவெல்லாம் வரவிருக்கின்றது என்பது குறித்தான அப்டேட்டாக இது இருக்கும். இரத்தமும் சதையும் என்ற திரைப்படம் ஹரேந்தர் பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவாகும் இந்த திரைப்படம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியாக வாய்ப்பிருப்பதாக கூறுகிறார்கள். மேலும் இந்த திரைப்படம் நம்ம விக்ரம் பிரபு அவர்களுக்கு இந்த சிறை திரைப்படத்திற்கு அடுத்ததாக வரக்கூடிய ஒரு திரைப்படமாக இது அமைகிறது. பகையே காத்திரு என்ற திரைப்படம். பகையே காத்திரு என்ற திரைப்படம் மணிவேல் இயக்கத்தில் உருவாகும் இந்த படம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதில் இரண்டு திரைப்படங்கள் வெளியாகின்றது. இன்னொரு திரைப்படத்தின் அப்டேட்டும் இருக்கின்றது. அதாவது லவ் மேரேஜ். சீன் ரோல்டன் இசையில் உருவாகியுள்ள இப்படம் கோடை விடுமுறை வெளியாகும் என தெரிகிறது. மற்ற முக்கிய செய்திகள் என்னவென்றால், காட்டி அனுஷ்கா செட்டியுடன் விக்ரம் பிரபு இணைந்து நடித்துள்ள இந்த படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு காலப்பகுதியில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. கூட்டணிகள் விக்ரம் பிரபு மற்றும் ஈசா ரெப்பா இணையும் ஒரு புதிய படம் தற்போது தயாரிப்பு பணிகள் சென்று கொண்டிருக்கின்றன என்பது கூடுதல் தகவல். நான் முன்பே கூறியது போன்று ரத்தமும் சதையும் என்ற திரைப்படத்தில் இது ஒரு அதிரடி ஆக்ஷன் படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் விக்ரம் பிரபு ஒரு கேங்ஸ்டராக இருப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் சென்னையை பின்னணியாக கொண்ட இக்கதை உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டது என்று கதைக்களம் நமக்கு தெரிய வந்திருக்கின்றது. லவ் மேரேஜ் என்ற திரைப்படத்தில் இது ஒரு குடும்ப பாங்கான டிராமா படமாகும். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியாக வேண்டிய இப்படம் சில காரணங்களால் தள்ளி போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியாகும் என தெரிகின்றது. காட்டி அனுஷ்கா செட்டியுடன் விக்ரம் பிரபு நடித்துள்ள இப்படம் அவரது தெலுங்கு அறிமுக படமாகும். இது ஒரு கிரைம் த்ரில்லர் வகையான படமாக உருவாகியுள்ளது. மேலும் இதுவும் அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுத்தரும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பகையே காத்திரு என்ற திரைப்படம் மணிவேல் இயக்கத்தில் வரலட்சுமி சரத்குமார் மற்றும் ஸ்மிருதி வெங்கட் ஆகியோருடன் இணைந்து விக்ரம் பிரபு நடிக்க இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிலீஸாக தயாராகி வருகிறது என்று கூட கூறலாம். சமீபத்தில் சாதனைகளாக விக்ரம் பிரபு செய்தது என்னென்ன? விக்ரம் பிரபு தனது நடிப்பின் திறமைக்காக தமிழக அரசின் கலைமாமணி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறைப்படத்தின் மூலம் தயாரிப்பாளர் லலித் குமாரின் மகன் அக்ஷய் குமார் நடிகராக அறிமுகமாகியுள்ளார். தொடர்ச்சியாக விக்ரம் பிரபு அவர்கள் பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கின்றார். மிகவும் முக்கியமாக நம்ம ஐயா சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரன் என்பதால் அவர்களுடைய திரைப்படம், அதாவது விக்ரம் பிரபு அவர்களுடைய திரைப்படம் ஓரளவிற்கு நல்ல குடும்ப பாங்கான திரைப்படமாகவும் வெற்றி பெறக்கூடிய திரைப்படமாகவும் அமைய வேண்டும் என்பதுதான் அனைத்து சிவாஜி அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சரி, தற்பொழுது இருக்கக்கூடிய நம்ம விக்ரம் பிரபு அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சரி, மேலும் பிரபு அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இவருடைய நடிப்பும் இவருடைய படமும் மேலும் இவருடைய கதாபாத்திரங்களும் ஏற்படுத்தி இருக்கின்றது. பார்க்கலாம் விக்ரம் பிரபுவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது என்று மீண்டும் இன்னொரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கின்றேன். அது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.